குர்ஆனில் குறிப்பிடப்பட்ட நபிமார்கள் கேட்ட துஆக்கள். ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ: ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம். நீ எங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் புரியாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ: ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரகம் வ அன்த கைருல் முன்சிலீன். என் இறைவனே, நீ என்னை மிக்க பாக்கியம் உள்ளவனாக பாக்கியம் பெற்ற இடத்தில் உன் உன் விருந்தாளியாக கப்பலில் இருந்து இறக்கி வைப்பாயாக. நீயோ விருந்தாளிகளை வரவேற்று உபசரிப்பதில் மிக்க மேலானவன். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ: ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ. என் இறைவனே, என்னையும் என் சந்ததிகளையும் உன்னை தொழுது வருபவர்களாக ஆக்கிவை. எங்கள் இறைவனே, என் பிரார்த்தனையை அங்கீகரித்துக் கொள்வாயாக. ரப்பனா ஃபிர்லி ஒலிவாலிதைய ஒலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். எங்கள் இறைவனே, எனக்கும் என் தாய் தந்தைக்கும் மற்ற நம்பிக்கையாளர்களுக்கும் கேள்வி கணக்கு நிறைவேற்றுகின்ற மறுமை நாளில் மன்னிப்பளிப்பாயாக. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ: ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. என் இறைவனே, என் உள்ளத்தை திடப்படுத்தி விரிவாக்கு. நான் செய்ய வேண்டிய என் காரியங்களை எனக்கு சுலபமாக்கி வை. என் நாவில் உள்ள கொன்னல் முடிச்சை அவிழ்த்துவிடு. என் வார்த்தையை மக்கள் விளங்கிக் கொள்வார்கள். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ: ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வஅலா வாலிதைய வஅன் அஅமல சாலிஹன் தர்லாஹு வஅத்கில்னி பிரஹ்மதிக ஃபீ இபாதிக ஸாலிஹீன். என் இறைவனே, நீ என் மீதும் என் தாய் தந்தை மீதும் புரிந்த உன் அருள்களுக்கு உனக்கு நான் நன்றி செலுத்த நீ எனக்கு அருள் புரிவாயாக. உனக்கு திருப்தி அளிக்கக்கூடிய நற்செயல்களையும் நான் செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு அருள் புரிந்து உன் கருணையை கொண்டு உன் நல்லடியார்களுடன் என்னை சேர்த்து விடுவாயாக. யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ: இன்னமா அஷ்கு பத்தி வஹுஸ்னி இலல்லாஹ். என் கவலையையும் துக்கத்தையும் அல்லாஹ்விடமே நான் முறையிடுகிறேன். யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ: லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். உன்னை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறொருவனும் இல்லை, நீ மிக பரிசுத்தமானவன், நிச்சயமாக நானும் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன், என்னை மன்னித்து அருள் புரிவாயாக. அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ, அன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். நிச்சயமாக நோய் என்னை பிடித்து கொண்டது, அதை நீக்கிவிடு, நீயோ கருணையாளர்களில் எல்லாம் மகா கருணையாளன். ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ, ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். என் இறைவனே, நீ என்னை சந்ததியற்ற தனித்தவனாக விட்டுவிடாதே, நீயோ வாரிசாக்கக்கூடியவர்களில் மிக்க மேலானவன்.